வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அருமையான பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவை தான் பார்க்க போகிறோம். ராகி எள்ளுருண்டை எப்படி செய்வது என பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ராகி மாவு, அதாவது கே கேழ்வரகு மாவு ஒரு கப்பு, சம அளவு எள்ளு ஒரு கப்பு, வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு தகுந்தவாறு ஒரு கப்பு அல்லது முக்கால் கப்பு கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த ராகி எள்ளுருண்டையை எலுமிச்சை அளவு காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் சாப்பிட்டு வரும் பொழுது பெண்களுக்கு ஏற்படும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் சரியாகும். வாங்க, இது எப்படி செய்வது என்று பார்க்கலாம். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கிறேன். தண்ணி மட்டும் ஊற்றி பிசையணும். உப்பு, எண்ணெய் எதுவுமே போடக்கூடாது, தண்ணி மட்டும்தான். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறணும்.